உசிலம்பட்டி அருகே நூறு கேவி டிரான்ஸ்பார்மர் வைக்க வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சாலை மறியல். போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு, நூறுக்கும் மேற்பட்டோர் கைது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே கருமாத்தூரில் கேசம்பட்டி எஸ் எஸ் மூன்று புள்ளி நூறு கேவி டிரான்ஸ்பார்மர் மூலம் வடக்கம்பட்டி, வடக்கம்பட்டி காலனி, பாலுத்துப்பட்டி, இந்திரா நகர், மும்மூர்த்திப்பட்டி, திருவள்ளுவர் காலனி, கழுவநாதபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் எட்நூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. மேலும் இப்பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாய பம்ப் செட் மின் மோட்டார்களுக்கும் மின்சாரம் வழங்குவதால் அடிக்கடி மின் பற்றாக்குறை ஏற்படுகிறது என கூறப்படுகிறது. இந்த மின் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கும் மேலும் நூறு கேவி டிரான்ஸ்பார்மர் வைக்க செக்கனூரணி மின்சார வாரியத்தில் தொடர்ந்து மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடக்கப்போவதாக அறிவித்த நிலையில் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்பாடு எட்டப்படாத சூழலில் நூறுக்கும் மேற்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் மாவட்ட மின்சார வாரியம் செக்கானூரணி உதவியின் மின் பொறியாளர் அலுவலகத்தை கண்டித்தும் தமிழக அரசுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பி சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். இதனால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து கருமாத்தூரில் மதுரை தேனி செல்லும் நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்ட நூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் வைத்தனர். இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.